தினம் ஒரு திருக்குறள். குறள் எண் பதினான்கு.
சீரின் உழார் உழவர் புயலெனும் வாரி வல்குன்றிக்கால். சீரின் உழார் உழவர் புயலெனும் வாரி வல்குன்றிக்கால்.
குறள் விளக்கம். வானத்திலிருந்து மழையென்னும் வருவாய் வரவில்லை என்றால் உழவன் தன் தொழிலை கைவிட்டுவிடுவான்.
ஒரு ஊருல ஒரு வெவசாயி இருந்தான். அவன் பேரு மருதவாணன். அவனுக்கு இப்பெல்லாம் தெனமும் வானத்த அண்ணாந்து பாக்கறது ஒரு வழக்கமாவே மாறிப்போச்சு. பள்ளிக்கூடத்துல இருந்து இன்னும் வீட்டுக்கு வராத தன்னோட பிள்ளைய வாசலுக்கு வந்து தெருக்கோடி வர எட்டிப்பார்க்கும் அம்மாவ போல. மருதவாணனுக்கு வானத்த அண்ணாந்து பாக்கறது ஒரு வேலையாவே ஆயிடுச்சு. இப்படியே வானத்த அண்ணாந்து பாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கழுத்து சுலுக்கிக்க போவுது உள்ள வாங்கன்னு சொன்ன அவன் மனைவி தங்கத்துக்கும் அவனோட கவலையில பங்கில்லாம இல்ல. மழ பெய்யாம போனது அவளுக்கும் கவலையாதான் இருந்துச்சு. டிவில மழ வரும்னு எதாவது சொன்னானா அப்படின்னு கேட்டான் மருதவாணன். சொன்னாங்க சொன்னாங்க கேரளாவுல மழ பிச்சிக்கிட்டு ஊத்துதாம் நம்மூருக்கு வந்த மழ ஆந்திராவுக்கு போயிடுச்சாம்னு ஏமாத்தத்தோட சொன்னா தங்கம். மழ பெய்யாம போனது இது தொடர்ந்து மூணாவது வருசம். வெவசாயத்த நம்பிட்ருக்குற அவன போல வெவசாயிக்கு மழ பேயலன்னா வாழ்க்கையே இல்லையே. சாப்பிட வாங்கன்னு தங்கம் கூப்பிட்டும் அவனுக்கு சாப்பிடவே பிடிக்கல. தன்னோட நெலத்திலே தானே வெவசாயம் செஞ்சி. அதுல கெடச்ச பணத்த வச்சி குடும்பம் நடத்திட்டு. மிச்சமிருந்த நெல்ல பத்தாயத்தில கொட்டி வச்சு. அதில இருந்த நெல்ல எடுத்து அவிச்சி காயவச்சு அரிசிமில்லுல போயி அரிசி அரச்சு. சமச்சி சாப்பிட்ட காலம்போயி இப்ப டவுனுக்கு போயி அரிசி வாங்கிட்டு வந்து. அதுல சமச்ச சாப்பாட்ட அவன் வேண்டாவெறுப்பா சாப்ட்டிருந்தப்ப தங்கம் கேட்டா. உங்களுக்கேன் இவ்வளவு பிடிவாதம். நெலத்ததான் ரியல்எஸ்டேட்காரன் கேக்கிறானே பேசாம அத வித்திட்டு வர்ற பணத்த பேங்க்ல போட்டு. அதில வர்ற வட்டிய வச்சிட்டு நாம ரெண்டு பேரும் காலத்த ஓட்டிட முடியாதா என்ன. பையன் வேற பணம் அனுப்புறான் இது போதாதா நமக்கு அப்பிடின்னு கேட்டா தங்கம். எல்லா வெவசாயும் நெலத்த வித்திட்டு அதிலவர்ற பணத்த வச்சி சாப்பிடலான்னு கெலம்பிட்டா இந்த ஒலகம் என்னத்துக்காகும்னு கேட்டுக்கிட்டே அரையுங்கொரையுமா சாப்பாட்டுல இருந்து எந்திரிச்சான் மருதவாணன். சாப்பிட்டுட்டு கைகழுவுறப்ப அவனுக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு நெலத்த வச்சுக்கிட்டு இப்பிடி வெவசாயம் செய்யமுடியாம. கடையில அரிசி வாங்கி சாப்டுறமேன்னு குற்ற உணர்ச்சியோட இருக்கிறதவிட. நெலத்த வித்துட்டா கடையில அரிசி வாங்கி சாப்பிடுறத தவிர வேற வழியே இல்லன்னு ஆயிடுமேன்னு நெனச்சான்.
கை கழுவுனத்துக்கப்புறம் தங்கத்துக்கிட்ட அடுத்தமுற ரியலெஸ்டேட்காரன் வந்தா நிலத்த விக்க சம்மதமுன்னு சொல்லிடுன்னு மனம்கலங்கியபடியே சொன்னான். தங்கம் நம்பமுடியாம தன்னோட கணவன ஆச்சரியத்தோட பாத்தா.
இந்த கதையிலேர்ந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா. வானத்தில இருந்து மழைங்கிற வருவாய் இல்லன்னா. வெவசாயி தன்னோட தொழில செய்யாம விட்டிடுவான். அப்பறம் நாமெல்லாம் சோத்துக்கு அடுத்தவன்கிட்ட கையேந்த வேண்டிய நிலமதான் வரும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. வணக்கம்.